கனகதாரா இதுதான். இது வந்து இந்த ஸ்தோத்திரத்தை சி இப்போ ஹரிகதாவா இருந்ததுன்னு வச்சுக்கோ, இதையே அரை மணி நேரம் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். இப்போ அந்த பெண்மணி வந்தாளாம், பெண்மணியை பார்த்துட்டு ஹீரண்மயே அதுல ஒரு சஞ்சாரம் பண்ணிட்டு வரலாம். இப்போ எனக்கு என்னன்னா ஸ்தோத்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதனால கதையை சுருக்கமா முடிச்சுட்டேன். இதுல இருபத்தோரு ஸ்லோகங்கள் கனகதாரால டுவெண்ட்டி ஒன் ஸ்தோத்ராஸ். முதல் எட்டு வெறும் தாயாருடைய கடைக்கண் பார்வையை சொல்றது, வெறும் ஐஸ், ஐஸோட டிஸ்கிரிப்ஷன் தான் ஃபர்ஸ்ட் எயிட். செகண்ட் எயிட் அவ பெருமாளோடு எப்படி இருக்கின்றாள், அவளுடைய அனுகிரகம் எங்கனே வரும். Shloka number nine to shloka number sixteen. Shloka number seventeen to shloka number twenty one படிக்கிறவா eight plus eight plus five. இதுல இருந்து என்ன தெரிய வருது? கடைசி அஞ்சு ஸ்லோகங்கள் தான் பலஸ்ருதி. கேட்கிறவாளுக்கு என்ன பலன், அது கடைசியா தானே வரும், அது வரைக்கும் உட்கார்ந்துக்கணும். பாருங்க, இதுதான் அந்தர்கதமான விஷயம். அதுதான். அதுல வந்து முதல் ஸ்லோகம் அங்கம் ஹரே ஹே. சங்கரர் ரொம்ப அழகா பாடியிருப்பார். நீங்க சங்கரர் பாடுறதா நீங்க மனசுக்குள்ள யாராவது உங்களுக்கு பிடிச்ச மியூசிஷியன் பாடுற மாதிரி வச்சுட்டு எந்த கேளுங்க. அங்கம் ஹரே ஹே புலக பூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதிர் அபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயா. தாயார் எப்படி இருக்கான்னா அங்கம் ஹரேஹே ஆரம்பிக்கும் போது எல்லாம் ஒரு காவியம்னா there is a way you begin.